ஆகிய அந்த திருநடனத்தை நாம் தரிசிக்கக்கூடிய விஷயத்தை சுவாமிகள் சொன்ன பிரகாரம் நம்ம வெளிப்படுத்தி சிந்திக் கொண்டிருக்கிறோம். அதாவது ரெண்டு டான்ஸ் இருக்குது சாமியை பொறுத்தவரையிலும், நடேசன், இன்னொன்று குகேசன். நடேசன் தான் நம்மளுக்கு தெரியும் யாரு, நடராஜா. குகேசன் அது யாருன்னா முருகனுடைய, முருகன் நாமம் வருவதற்கு முன்னாடியே முருகனுக்கு இருந்த பேர் குகேசன். நடராஜர் ஆடுவது நடேசன். அது பிரபஞ்ச ஒளி, பிரபஞ்ச இயக்கம், ஆதி அந்தம் இல்லாத அருட்பெரும் ஜோதி. நடராஜர் என்பது அண்ட சராசரம் முழுக்க இயங்கக்கூடிய இயக்கம் நடேசன். அது புறத்தே இருந்து ஆடுவது. அதனால வெளி வெளி நடனம். உள் நடனம் ஒண்ணு இருக்குது. அது என்னன்னா குகேசன். குகை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? குகை என்னது? நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்ம குகையிலே நம்ம உயிர் இயக்கத்திற்காக ஆடக்கூடிய நடனம் குகேச நடனம். அது நடேச நடனம், இது குகேச நடனம். உள்ளுக்குள் இருந்து நான் கடவுள் இருக்கிறார் சொன்னேன் இல்லையா? உள்ள உயிரை பிடித்து கொண்டு உள்ளே இருக்கிறார். நமக்குள்ளேயே சாமி இருக்கிறார். அந்த உள்ளுக்குள்ளே யாருக்கும் தெரியாத நம்ம சில விஷயங்கள் இருக்குது எனக்குள்ள அப்படின்னா அதை உள்ளிருந்து அறிபவன் குகேசன். குகை, இதய குகைக்குள்ளே இருப்பவன் குகேசன். அந்த குகேசன் நடனம் செய்யக்கூடிய இடம். அதுக்கு நம்மளுக்கு 7 திரைகள் மறைத்து கொண்டிருக்கிறது. நம்ம வெளியே இருக்கிற அந்த ஆன்மா, இதுக்கு உள்ள இருக்கக்கூடிய இந்த இறைவனை நம்ம பார்க்க முடியலன்னோம். ஏன்னா அந்த 7 திரைகள் மறைத்து கொண்டிருக்குதுன்னு சொன்னோம். அந்த 7 திரைகளை நீக்கிக் கொள்வதற்கான விஷயத்தை சுவாமிகள் உபாயம் சொல்கிறார். அது என்னன்னா, முதல்ல வந்து ஐயா நம்ம முதல்ல என்னன்னா வெளியே இருக்கக்கூடிய கவர்ச்சி நீங்கணும். முதல்ல உள்ள கோயிலுக்கு நம்ம புறக்கோயிலிருந்து அகக்கோயில் திரும்பணும்னா ரெண்டு விஷயத்தை கடைபிடிக்க சொல்றார். வெளியே இருக்கக்கூடிய கவர்ச்சி நீங்க வேண்டும். உலகத்தின் பால் இருக்கக்கூடிய அந்த இன்பம், உலகத்தின் பால் இருக்கக்கூடிய அந்த கவர்ச்சி. இப்ப இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு சன் டிவியில வச்சா நல்ல ப்ரோக்ராம் போடுவாங்க. இன்னைக்கு 8 மணிக்கு குக் வித் கோமாளி, ஏதோ இது ஒண்ணு, அந்த கோமாளி இந்த கோமாளி நம்மள கோமாளி ஆக்கிடுவாங்க. அது மாதிரி உலக நாட்டத்தில் இருக்குது இல்லையா? அந்த உலக நாட்டத்திலே இருக்கக்கூடிய கவர்ச்சிகளை நீக்கிறது முதல் சாமி சொல்றார். உலக கவர்ச்சியை நீக்குக முதல். வெளியே உள்ள கவர்ச்சி நீங்க வேண்டும் ஐயா ஃபர்ஸ்ட். அப்பதான் இந்த இதுக்குள்ளேயே இப்படி ஒண்ணு இருக்குதுன்னு நம்ம உள்ள வரவே முடியும். முதல்ல ஒண்ணு வெளியே இருக்கிற கவர்ச்சி நீக்கணும். ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, உள்ளே அகத்தே இருக்கக்கூடிய கவர்ச்சி அதிகமாகணும். பேசே தான், அகத்தே இருக்கக்கூடிய கவர்ச்சி அதிகமாகணும். உள்ளுக்குள்ள இது மாதிரி நமக்குள்ள இருக்கிற, நம்ம இவ்வளவு நாள் தான் அப்படியே பார்த்துன்னு இருக்குது, உள்ள இருக்கக்கூடிய நம்ம இறைவன் நம்ம என்னைக்கு தான் பார்க்க போறோம் அப்படின்னு உள்ளுக்குள்ள நாட்டம் ஏற்படணும்னு சொல்றார் சாமி. அது ரெண்டாவது விஷயம். முதல் வெளியே இருக்கிறது நீங்கணும். இன்னொன்னு உள்ளுக்குள்ள இன்ட்ரெஸ்ட் வரணும். முதல் இன்ட்ரெஸ்ட் வரணும். நமக்குள்ள இருக்கிற சாமியை நம்ம பார்க்கணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட், அதுதான் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கவர்ச்சி அதிகமாக்கிக்கணும். இது ரெண்டு சொல்றாங்க, பேஸ் தான். அப்பதான் நம்ம அந்த ஸ்டேஜே வர முடியும். இது ரெண்டு பேஸா. இப்போ வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த 7 திரையை நீங்கினா தான் சாமியை பார்க்க முடியும். இந்த 7 திரையை நீக்கக்கூடிய விஷயம் சாமி சொல்றார் என்னன்னா, பஞ்சமா பாதகங்களிலிருந்து விடுபடுக. பஞ்சமா பாதகம். இன்னைக்கு வந்து இந்த 5 விஷயம் என்னதுன்னு நம்ம பார்க்க போறோம். பஞ்சமா பாவம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? பஞ்சமா பாவம் பண்ணா போலுதான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அப்படி அந்த பஞ்சமா பாவங்கள் என்னென்னன்றத சொல்லி அதில் எப்படி அதுல இருந்து நீக்கிக் கொள்வது என்பதை நம்ம இப்போ வந்து சிந்திக்க போறோம். பஞ்சமா பாதகம்.